கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு உண்மையாயிரு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையானவர்களே, நம்மை உண்மையுள்ளவர்கள் என்று நம்பி நமக்கு பெரிய பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். காரணம், நாம் அவருடைய பிள்ளைகள். நம்மை முழுமையாய் அவர் நம்பி இருக்கிறார். உண்மையுள்ளவர்கள் என்று நம்பி நமக்கு பெரிய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். இன்றைய தினத்திலே உண்மையாய் இருப்பது எப்படி என்பதை குறித்து நாம் தியானிப்போம். எனக்கு அருமையானவர்களே, வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் விதமாக சொல்லுகிறது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இந்த பூமியிலே நாம் கிறிஸ்துவுக்காக வாழும் வாழ்க்கை பரலோகத்தில் பல பரிசுகள் காத்திருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதில் ஒன்றுதான் அது ஜீவ கிரீடம். இந்த ஜீவ கிரீடம் பெறுவதற்கு உண்மையாய் இருப்பது மிகவும் அவசியம். அதாவது தேவனுடைய உண்மையாய் இருந்தால், தேவனிடத்தில் நாம் உண்மையாய் இருந்தால் நமக்கு நிச்சயமாக அக்கிரீடம் கிடைக்கும். கிறிஸ்துவ வாழ்க்கை எல்லாவற்றிலும் நாம் உண்மையாய் காண்பது அவசியம். அது சாட்சியாய் விளங்குவதும் அவசியம். இன்று அநேக கிறிஸ்துவ வாழ்க்கையிலே உண்மையற்றவர்களாய் காணப்படுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஜீவ கிரீடத்தை நாம் இழந்து போவோம். உங்களை அழைத்தது தேவன் உங்களை நம்பி உண்மையாக இருக்கிறீர்கள் என்று நம்பி உங்களுக்கு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். உண்மையாக இருந்தால் மட்டுமே அந்த ஜீவ கிரீடத்தை நாம் பெற முடியும். எனக்கு அருமையானவர்களே, நாம் பார்க்கிறோம், எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அங்கே மோசே என்ற தாசனை குறித்து பார்க்கிறோம். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய வீடு என்பது தேவனுடைய சபையை குறிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய சபையை அவருடைய வீட்டில் உண்மையாய் இருப்பது என்பது எல்லாவித ஜெபத்திலும் ஆராதனையிலும் பங்கு பெறுவதிலும் ஊழியம் செய்வதிலும் பணிவிட வேலைகளை செய்வதிலும் மட்டுமல்ல, எல்லா கூட்டங்களிலும் எல்லாவித தேவனுடைய காரியத்தில் நாம் பங்கு பெற்று அதில் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, அநேக பதவிகளை ஆண்டவர் உங்களுக்கு தேவனுடைய சபையில் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் செவிப்பவர்களாய் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆலயத்தை எல்லாவற்றையும் சுத்தம் செய்கிறவர்களாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் பாடகர்களாய் இருக்கலாம். அல்லது நீங்கள் கருவிகளை, வாத்திய கருவிகளை வாசிக்கிறவர்களாக இருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு பகுதியில் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும், எந்த பதவியில் இருந்தாலும், எந்த பாகத்தில் இருந்தாலும், அது சிறியவைகளை ஆனாலும் பெரியவைகளை ஆனாலும், மதிப்புக்குரிய காரியம் உண்டாக இருந்தாலும், தாழ்மை உள்ள காரியங்களாக இருந்தாலும் கூட எல்லாவற்றிலும் நீங்கள் உண்மையாய் இருக்க வேண்டும், உண்மையாய் பங்கெடுக்க வேண்டும். இரண்டாவதாக, மன உற்சாகத்துடனே சபை ஊழியங்களை தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய வீட்டில் உண்மையாய் இருந்தால் ஜீவ கிரீடம் பெறுவது நிச்சயம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, மரண பரியந்தம் உண்மையாயிருக்க வேண்டும். காரணம், தேவன் உண்மையை விரும்புகிறார். உண்மையாயிருப்போமேயானால், சிறிய காரியங்களில் நான் உண்மையாய் இருப்போமேயானால் பெரிய காரியங்களை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய வீட்டை குறித்து மிகுந்த வைராக்கியம் வைத்திருக்கிறார். அது நீங்கள் தான். உங்களுடைய ஆவி, உங்களுடைய ஆத்மா, சரீரம் தேவனுடையது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய சரீரத்தில் வாசம் செய்கிறார். எனவே தேவனுக்கு உண்மையாய் இருங்கள்.
உங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவன் பரிசுத்தத்தை விளங்குகிறார். அவர் விரும்புகிற தேவன், அவர் பரிசுத்தர். எனக்கு அருமையானவர்களே, தேவனை வீட்டை சொல்லும் பொழுது சபையை மட்டுமல்ல, உன் சரீரத்தையும் குறித்து அதை சொல்லுவதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நம்முடைய செய்கைகள், செயல்கள், கிரிகைகள், காரியங்களை நாம் நிதானிக்க வேண்டியது மிக மிக அவசியம். அவ்விதமாக இல்லை என்றால் நாம் ஜீவ கிரீடத்தை எப்போதுமே பெற்றுக்கொள்ள முடியாது, ஒருபோதும் நமக்கு பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே நம்ம சொந்த ஜீவியத்தில் கர்த்தருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதோடு பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் வயது சென்ற காலத்திலும் அவர்களை அலட்சியப்படுத்தாமல் கனம் பண்ண வேண்டியது, அவர்களை பராமரிக்க வேண்டியது பிள்ளைகளுடைய பொறுப்பு. கணவன் மனைவியும் ஒருவருக்கொருவர் கர்த்தருக்கு பயந்து உண்மையாயிருக்க வேண்டும். வேலை ஸ்தானங்களில் உண்மையாயிருக்க வேண்டும். எல்லா காரியத்திலும் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் உண்மையாக இருப்பீர்களே ஆனால் தேவன் ஜீவ கிரீடத்தை உங்களுக்கு அளிப்பார். எனவே இதில் மரண பரியந்தம் என்ற சொல் ஜீவனை இயேசுக்காக கொடுப்பதை குறிக்கிறது எனக்கு அருமையானவர்களே. ஆகவே ஜீவனை இயேசுக்காக கொடுத்து ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து உண்மை உள்ளவர்களாக மாற்றி கர்த்தருக்காக சாட்சியாய் நிறுத்துவாராக. ஆமென்.